பழனி அருள்மிகு கூன காளியம்மன் கோவிலில் ஆடிப்பூரத்தை அம்மன் சப்பர வாகனத்தில் உலா எழுந்தருளினார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி கச்சேரி புதுத்தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு கூன காளியம்மன் கோவில். இக்கோவிலில் நடைபெறும் ஆடிப்பூரம் சுவாமி உலா சிறப்பானதாகும். இன்று மாலை அருள்மிகு கூன காளியம்மன் சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடத்தப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்மன் ஏராளமான பக்தர்கள் புடைசூழ சப்பர வாகனத்தில் சண்முக நதிக்கு எழுந்தருளினார். அங்கு தீர்த்தம் எடுக்கப்பட்டு அம்மன் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் கோவில் வந்தடைந்தார். அருள்மிகு பெரியநாயகி அம்மன் கோவில் தொடர்ந்து மாரியம்மன் கோவிலிலும் கூன காளியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நிறைவாக தீர்த்த குடங்கள் புடைசூழ சுவாமி பெரிய கடை வீதி மார்க்கெட் வழியாக கச்சேரி புதுத்தெரு கோவில் வந்தடைந்தார். அங்கு மூலவர் மற்றும் உற்சவருக்கு மகா தீபார்த்தனை நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. நாளை மாலை வரை அம்மன் ஊஞ்சலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகி PSKL ராஜா செய்திருந்தார். பழனி மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.